காலை தியானம் மார்ச் ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு. தலைப்பானது கிறிஸ்தவர்களின் ஆவல். நித்திய ஜீவனை அடைவதற்கு நான் எந்த நன்மை செய்ய வேண்டும் என்று கேட்டேன். மத்தேயு பத்தொன்பது பதினாறு. ஒவ்வொரு கிறிஸ்தவர்களும் தங்கள் உள்ளத்தில் இருக்கும் ஆன்மீக ஆசை என்னவென்றால் நித்திய ஜீவன் அடைய வேண்டும் என்பதாகத்தான் இருக்கும். அதுபோல ஒரு முறை இயேசு யூதாவில் எல்லைகள் வழியா போகையில் ஒரு வாலிபன் ஓடி வந்து அவருக்கு முன்பாக முழங்கால் படியிட்டு, நல்ல போதகரே, நித்திய ஜீவனை அடைவதற்கு நான் எந்த நன்மை செய்ய வேண்டும் என்று கேட்டான். அவன் முழங்கால் படியிட்டு கேட்ட விதத்தில் தாழ்மையோடும் உண்மையான வாஞ்சியோடும் கேட்பதையும் பார்க்க முடியும். அவன் கேள்விக்கு இயேசுவும், கற்பனைகளை அறிந்திருக்கிறாயோ, அவைகள் கைக்கொள் என்று கூறினான். அவனோ, கற்பனைகள் எல்லாம் என் சிறு வயது முதல் கை கொள்கிறேன் என்றான். ஆனால் சிறு பருவத்திலிருந்தே கற்பனைகளை கை கொண்டவனிடத்தில் இருந்த குறியை இயேசு கூறினார். உனக்கு உண்டானவைகள் எல்லாம் விற்று தரித்திரத்துக்கு கொடு, அப்பொழுது பரலோகத்திலே உனக்கு பொக்கிஷம் உண்டாயிருக்கும் என்றார். அவனோ மிகுந்த ஆஸ்தியுள்ளவனாய் இருந்தான். இந்த வார்த்தை கேட்ட பொழுது துக்கம் அடைந்தவனாய் போய்விட்டான். அந்த வாலிபன் நித்திய ஜீவன் அடைவதற்கு எது வேண்டுமானாலும் செய்வேன் என்று எண்ணி ஆவலோடு கேட்டான். ஆனால் இயேசு செய்ய சொன்ன தியாக செயல்கள் மிகுந்த ஆஸ்தியுள்ளனாய் இருந்தபடியால் இந்த வார்த்தையை கேட்ட பொழுது துக்கமடைவனாய் போய்விட்டான். இந்த சம்பவத்தில் வழியாய் தேவன் கடைசி காலத்தில் வாழ்கிற நமக்கு மேலான பாடத்தை கற்பிக்க விரும்புகிறார். பூலோக வாழ்க்கையில் வாழ்ந்த பரிசுத்த வாழ்வுக்கு தேவன் கொடுக்கும் பலன் நித்திய ஜீவன். நித்திய ஜீவனை விரும்பி வாழ்கிற ஒவ்வொருவரும் முதலாவது உலகில் இயேசுவை போல் வாழ வேண்டும். இயேசு நன்மை செய்கிறவராய் சுற்றி திரிந்து போல அவரை பின்பற்றும் கிறிஸ்தவர்கள் நன்மை செய்கிறவர்களாய் அவரை பிரதிபலிக்கிறவர்களாய் மாற வேண்டும். அந்த வாலிபனுக்கு நித்திய ஜீவன் அடைய ஆவல் இருந்தது. ஆனால் கிறிஸ்துவை போல நன்மை செய்ய அவரை போல வாழ விருப்பம் இல்லை. நாம் நம்முடைய ஆன்மீக ஆசைகளை முதன்மையாக பார்ப்பதற்கு பதிலாக இயேசுவை போல் நன்மை செய்ய பரிசுத்தமாய் வாழ பழக வேண்டும். கிறிஸ்துவுக்குள் வாழ ஆவல் கொள்வோம். தேவன் தாமே நம் ஒவ்வொருவருக்கும் இயேசுவை போல் வாழ உதவி செய்வாராக. ஆமீன். ராஜா, இந்த நேரத்தில் அப்பா உம்மை போல கர்த்தாவே நாங்கள் நன்மை செய்கிற பிள்ளைகளாக காணப்பட வேண்டும் அப்பா. நீர் கொடுத்த வருமானத்தினால் அப்பா மற்றவர்களுக்கு கர்த்தா ஒரு நன்மை செய்கிற பிள்ளைகளாக காணப்பட வேண்டும். அப்படிப்பட்ட ஸ்லாக்கியத்தை எங்களுக்கு தாரும் அப்பா. நான் கிறிஸ்துவர்களாக வாழ வேண்டும் அப்பா. வாசிக்கிற பிள்ளைகளுக்கும் அப்படிப்பட்ட ஸ்லாக்கியத்தை தந்து நன்மை உள்ள பிள்ளைகளாக காணப்பட கிருபை தார வேண்டும் என்றும் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமீன்.